இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். மனிதனுக்கு கோபம் தேவையா? சந்திக்கின்ற பல மனிதர்கள் கோபக்காரர்களாக இருக்கின்றார்களே, ஏன் என்ற ஒரு கேள்வி எழலாம். தேவையான கோபம் ஒரு மனிதரை நேர்வழியில் கொண்டு வரும். தேவையற்ற கோபம் மனிதர்களை அழித்துவிடக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இருக்கின்றது. தேவையான கோபம் மனிதரை நேர்வழியில் கொண்டு வரும். சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஃபாதர் ரொம்ப கோபப்படுறார், ஒரு சாமியாருக்கு இவ்வளவு கோபம் வரலாமா என்று சொல்லுவாங்க. என்னிடம் ஒரு சில பேர் சொன்னாங்க, ஃபாதர் உங்களுக்கும் கோபம் வருது ஃபாதர், நீங்க கோபப்படலாமா என்று கேட்டார்கள். அப்போது நான் கேட்டேன், எதற்காக உங்கள் மீது கோபப்படணும், அப்ப நீங்க என்ன பண்ணுனீங்க என்று கேட்டேன். அதற்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. சில ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்வதற்கு நாம் உறுதுணையாக இல்லாத போது அல்லது அநியாயமாக எதையாவது செய்கின்ற போது ஒருவரை திருத்துவதற்காக எடுக்கின்ற முயற்சியே தவிர அது உங்களை அல்லது பிறரை காயப்படுத்துவதற்காக கோபப்படுவதில்லை. இதனை உணர்ந்தவர்கள் தங்கள் தலையை தொங்க போட்டுக் கொண்டு போய்விடுவார்கள். ஆபிரகாம் லிங்கன் தன் நாட்டில் சில மக்களை அடிமைகளாக நடத்தியதைக் கண்டு அவர்கள் மீது கோபம் கொண்டார். அதன் விளைவு, அவர்கள் விடுதலைக்கு போராடி அடிமை முறையை ஒழிக்க பாடுபட்டார். மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் தன் நாட்டில் வெள்ளை நிறத்தவர்கள் கருப்பு இனத்தவர்களை தீண்டத்தகாதவர்களாக நடத்திய போது அனைவரும் சமமே, நிறம் மனிதர்களை பிரிக்கக்கூடாது என்று கோபம் கொண்டார். அந்த கோபம் நிறவெறியை ஒழிக்க உதவியது. நமது நாட்டில் பல தலைவர்கள், குறிப்பாக அம்பேத்கர் போன்றவர்கள், ஜாதியத்தால் ஒடுக்கப்பட்டவர்களாய் மனிதர்களாக அவர்களை மதிக்காத நிலையிலே இப்பேற்பட்ட மதவெறியை ஒழிக்க வேண்டும் என்று அவர் கோபப்பட்டார். அந்த கோபத்தின் விளைவாகத்தான் அவர் நம்முடைய அரசியல் சாசனத்தை எழுதி மக்களை இவைகளால் பிரிக்கக்கூடாது என்ற ஒரு சிந்தனையை அவர் கொண்டு வந்ததை நாம் பார்க்கலாம்.
இன்றும் உலகத்தின் பல நாடுகளில் ஆளும் தலைவர்களாலும் அதிகார வர்க்கத்தினராலும் தங்களை உயர்ந்தவர் என நினைத்து கொண்டு ஒரு சிலரை மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால், நிறத்தின் பெயரால், பொருளாதாரத்தின் பெயராலும் அவர்களை அடிமைகள், தீண்டத்தகாதவர்கள் என்று ஒதுக்கி வைக்கின்றதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறாக மனிதர்களை பிரித்து அடக்குமுறையை ஏவி விடும்போது அதிலிருந்து ஒரு சில தலைவர்கள் கோபம் கொண்டு அதனை உடைக்க பாடுபடுகின்றார்கள், புரட்சி செய்கின்றார்கள், புதிய சமுதாயத்தை உருவாக்க பாடுபடுகின்றார்கள். அவர்களுக்கு அந்த சரியான கோபம் வரவில்லை என்றால் இன்று நம் போன்ற நாடுகள் இன்னும் அடிமை நாடுகளாகவே இருந்திருக்கும். ஒரு தவறை சரி செய்ய, ஒரு சிலவற்றை திருத்த கோபம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்பதுதான் உண்மை என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். பிள்ளைகள் செய்கின்ற தவறை பெற்றோர்கள் சரி செய்யவில்லை என்றால், அவர்கள் மீது கோபப்பட்டு அவர்களை திருத்த முயற்சி செய்யவில்லை என்றால், அன்பினால் சரி செய்ய பார்த்து அவர்கள் திருந்தாத பொழுது அங்கே கோபம் வரவில்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய வாழ்வு குட்டிச்சுவராய் மாறிப்போவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். கணவன் தவறு செய்யும் போது மனைவி கோபப்படுவது முறைதானே? அதுபோல மனைவி தவறு செய்யும் போது கணவன் கோபப்படுவதும் முறைதானே? அத்தகைய கோபம் தவறு என்று சொல்வதுதான் தவறு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்கிறோம். இரக்கமே உருவான கடவுள், மன்னிக்கும் குணம் கொண்ட இயேசு கோபம் கொள்கின்றார். தவறு செய்கின்றவர்களை அடித்து விரட்டுகின்றார் என்று பார்க்கின்றோம். காரணம் என்ன? அங்கு நடக்கின்ற தவறுகள் வழிபாட்டு தலங்கள் வியாபார தலங்களாக, ஏன் மக்களை ஏமாற்றுகின்ற இடங்களாக மாற்றப்படுவதால், மாறுவதால் இயேசு அங்கே கோபப்படுகிறார். நல்ல எண்ணத்தோடு ஆரம்பிக்கப்படுகின்ற திருத்தலங்களில் சில தேவையற்ற காரியங்கள் நடைபெறும் போது இது போன்று சில முடிவுகளை எடுத்து புனிதத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று இயேசு எடுத்து காட்டுகின்றார். சில பேர் சொன்னாங்க, திருவிழா சமயத்துல வேளாங்கண்ணி போனா நிம்மதியா ஜெபம் பண்ண முடியல, ஒரே கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் வரும்போது அவர்களுக்கு தங்க தேவையான அறைகள், உண்பதற்கு உணவு மற்றும் திருப்பண்டங்கள் விற்பனை என்று பயங்கரமாக இருக்கும். சில சமயங்களில் விலையும் கூட பயங்கரமாக இருக்கும். இதனை சரி செய்வது என்பது முடியாத ஒரு காரியம்.
வேளாங்கண்ணியாக இருந்தாலும் அல்லது வேறு பிரபலமான எந்த ஆலயமாக இருந்தாலும் அந்த கோவில் வளாகத்திற்குள் இது போன்ற வியாபாரிகள் வருவது கிடையாது. ஆனால் எருசலேம் தேவாலயத்தில் கோவிலுக்குள்ளே இது போன்ற வியாபாரங்கள் நடக்கத் தொடங்கி அதனை சந்தையாக மாற்றிவிட்டார்கள். அதுதான் இயேசுவின் நியாயமான கோபத்திற்கு காரணம் அன்பிற்குரியவர்களே. எனவே ஆலயத்தையும் நம் உடலாகிய ஆலயத்தையும் நாம் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்ற சிந்தனையைத்தான் இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு கூறுகின்றன. முதல் வாசகம் இறைவன் தன் மக்களோடு செய்த உடன்படிக்கையை விளக்குகின்றது. முதல் வாரத்தில், அதாவது தவக்காலத்தின் முதல் வாரத்தில் இறைவன் தன் உடன்படிக்கையை நோவாவோடு ஏற்படுத்தி கொண்டார் என்று பார்த்தோம். இரண்டாம் வார வாசகத்தில் இறைவன் ஆபிரகாமோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவில் கொண்டு வந்தது. இன்றைய முதல் வாசகம் இறைவன் மோயசன் மூலமாக இஸ்ராயேல் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டு அவர்கள் தூய வழியில் நேரிய வழியில் வாழ பத்து கட்டளைகளை அவர் கொடுக்கின்றார். இந்த கட்டளைகள் அவர்கள் நேரிய வழியில் நடக்க வேண்டும், தீய வழியில் சென்று தவறான மக்களாக மாறிவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் கொடுத்து இதனை அந்த மக்கள் மூலமாக வழிநடத்த விரும்புகின்றார். அடிமைகளாக இருந்தவர்களை மீட்டு கொண்டு வந்த இறைவன் அவர்கள் மீண்டும் தவறி போய்விடக்கூடாது என்ற உணர்வில் இந்த பத்து கட்டளைகளை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இந்த பத்து கட்டளைகளில் முதல் நான்கு கட்டளைகள் இறைவனையும் பெற்றவர்களையும் உயர்வாக கௌரவிக்க வேண்டும் எனவும், மீதி உள்ள ஆறு கட்டளைகள் நம்மோடு வாழுகின்ற பிற மனிதர்களை அவர்களின் உடைமைகளை மதிக்கவும் கவர்ந்து கொள்ளாமல் வாழ வேண்டும் என்ற படிப்பினையையும் அது நமக்கு கொடுப்பதை பார்க்கலாம். இது இறைவன் அவர்களுக்கு கொடுத்த அரசியல் அமைப்பு சட்டம் போல இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. அதாவது நமது நாட்டின் அரசியல் அமைப்பு சில திட்டங்களை கொடுத்து சட்டங்களை கொடுத்து நம்மை வழிநடத்துகின்றதோ, அதுபோல அன்று இஸ்ராயேல் மக்களை தூய வழியில் வழிநடத்த கொடுக்கப்பட்டதுதான் இந்த பத்து கட்டளைகள். இதனைத்தான் இறைமகன் இயேசு இறைவனை அன்பு செய், சக மனிதர்களை அன்பு செய் என்று சுருக்கி கூறுகின்றார். இந்த இரண்டாவது வாசகம் இயேசுவின் இந்த சுத்தப்படுத்தும் செயல் பிறருடைய பார்வையில் மடமை போல தோன்றலாம். காரணம், இது இறைவாக்கினருக்குரிய செயலாகும். இயேசுவின் சிலுவை சாவு யூதர்களுக்கு தடைக்கல்லாக தோன்றியிருக்கலாம், புறவினத்தாருக்கு மடமையாக இருந்திருக்கலாம். ஆனால் கிறிஸ்துவால் அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அவர் வல்லமையும் ஞானமுமாயிருக்கிறார் என்ற செய்தியினை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இயேசுவோடு வாழ்ந்தபோது இந்த பத்து கட்டளைகளை அவர்கள் கடைபிடித்திருந்தாலும் அவரின் இறப்பு, உயிர்ப்பு உயிர்ப்புக்கு பின் இயேசு வாழ்ந்து காட்டிய வழியில் நடக்க வேண்டும். அதனையும் அவரைப் போலவே பிறருக்காக வாழ்ந்து பிறருக்காக இறப்பதன் மூலமே அவர் கொண்டு வந்த அந்த மீட்பை நிறைவேற்றி அவரின் உண்மையான சீடர்கள் என்று வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று அந்த சீடர்கள் வாழ ஆரம்பித்தார்கள் என்பதை கூறுகின்றது. ஆதி கிறிஸ்தவர்கள் தங்கள் எண்ணங்களை சீர்தூக்கி தவறுகளை களைந்து கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து வாழ வேண்டும் என்ற உணர்வைத்தான் பவுலடியார் கூறுகின்றார். இன்றைய திருப்பாடல் பத்தொன்பதில் கூட ஆண்டவரின் திருச்சட்டம் எப்படிப்பட்டது, அதனை கடைபிடிப்போருக்கு அது எப்படிப்பட்டதாயிருக்கும், அது எப்படி நம்மை வழி நடத்துகின்றது என்ற உண்மையை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். இரக்கமே உருவான அமைதியை விரும்பும் இயேசு இன்றைய நற்செய்தியில் கொதித்து போயிருக்கின்றாரே, அவர் கொதிக்க காரணம் என்ன? பாஸ்கா திருவிழாவினை கொண்டாட ஏறத்தாழ அனைத்து யூதர்களும் எருசலேமிற்கு வருவார்கள். அவ்வாறு ஏழை எளிய மக்களும் அங்கே வரும்போது அவர்கள் சுரண்டப்பட்டார்கள், அவர்கள் கொள்ளையடிக்கப்பட்டார்கள். அதிகாரத்தில் உள்ளவர்கள் சிலர் இடைத்தரகர்களை வைத்து இந்த கேவலமான வேலையை செய்தனர் என்பதுதான் உண்மை. எனவேதான் ஏழைகள் பாதிக்கப்பட்டதால் ஏழைகளுடைய வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்ட இயேசு கோபப்படுகிறார். ஆக பணக்காரர்கள் கொள்ளை லாபம் அடித்து அதில் ஒரு பங்கை நிர்வாகத்திற்கு கொடுத்து பாவத்தை பகிர்ந்து கொள்வார்கள். இவ்வாறு ஏழைகள் சுரண்டப்பட்டதால் இயேசு கோபப்பட்டு சாட்டை எடுத்து பின்னி அடித்து விரட்டுவதை நாம் பார்க்கலாம். இதுபோன்று இன்று உலகின் பல நாடுகளில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. மீண்டும் இறைவன் வந்து சாட்டை எடுத்து பின்னி அடித்து ஏழை மக்களின் கண்ணீரை துடைக்க மாட்டாரா என்று ஏழை மக்கள் ஏங்குவதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். யூத மக்களின் அடையாளமே இந்த கோவில்தான் அன்பிற்குரியவர்களே. முதல் கோவிலானது மன்னன் சாலமோனால் கட்டப்பட்டது. இது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கட்டி முடிக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். இயேசுவின் கோபத்திற்கான காரணம் என்ன? முதலாவது, புறவினத்து மக்கள் ஓய்வு நாளன்று வழிபட அவர்களுக்கென்று ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த விழா காலத்தில் அந்த இடத்தில் ஆடு மாடு விற்க, புறா விற்போர் அங்கே வைத்து வியாபாரம் செய்ய சந்தை கடை போல அந்த இடத்தை மாற்றினார்கள். அப்படியானால் புறவினத்தார் நிம்மதியாக இறைவனோடு ஜெபிப்பதற்கான இடத்தை அவர்கள் இந்த காலகட்டத்தில் பறித்து கொண்டார்கள். எனவேதான் இறைவன் கோபப்படுகின்றார்.
இரண்டாவது, கோவிலில் பலியாக்க வேண்டிய விலங்குகளையும் புறாக்களையும் விற்றவர்கள் அநியாய விலைக்கு, அதாவது பதினெட்டு அல்லது இருபது மடங்கு அதிகமாக விற்றார்கள் என்று கூறுவார்கள். எனவேதான் இறைவன் அங்கே கோபப்படுகின்றார். மூன்றாவது, பலி கொடுக்க வேண்டிய விலங்குகள் திருச்சட்டம் கூறுவது போல தூய்மையானதாக இருக்க வேண்டும். பக்தர்கள் தூய்மையானதாக தூய்மையான விலங்குகளை தங்கள் ஊரிலிருந்து கொண்டு வந்தாலும் இந்த வியாபாரிகள் விலங்குகளை பரிசோதிக்கும் பரிசோதகர்கள் பரிசோதகர்களை விலைக்கு வாங்கி இந்த விலங்குகள் தகுதியில்லாத விலங்குகள் என்று சொல்லச் சொல்லுவார்கள். இவ்வாறு சொல்வதால் அங்கே உள்ள விலங்குகளை அவர்கள் வாங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார்கள். இதன் மூலமாகவும் அவர்கள் ஏராளமாக கொள்ளையடித்தார்கள். இன்றைய கார்ப்பரேட் கம்பெனி முதலாளிகள், பண முதலாளிகள், அதிகாரிகள் ஆளுகின்றவர்களை சில நாடுகளில் காசு கொடுத்து வாங்குவது போலத்தான் அன்று அவர்களும் வாங்கப்பட்டிருக்க வேண்டும். இது ஏழை எளிய மக்களுக்கு எதிரான சமுதாய கொடுமை என்று இயேசு கருதுகின்றார். எனவேதான் அவர் கோபப்படுகின்றார். நான்காவது, கோவிலில் பணிபுரியும் அதிகாரிகளையும் இந்த வியாபாரிகள் நாணயம் மாற்றுவோர் தங்கள் வருமானத்தில் ஒரு பங்கை கொடுத்து தங்கள் கைகளுக்குள் போட்டுக்கொண்டு கொள்ளையடிக்க ஆரம்பிக்கின்றார்கள். மீண்டும் இது ஏழை மக்களை அதிகம் பாதித்தது. அங்கு ரோமை நாணயம் பரவலாக இருந்தாலும் எருசலேம் கோவிலில் அது பயன்படாது. அங்கே பயன்படுத்த வேண்டும் என்றால் ஷெக்கல் என்ற கோவில் நாணயத்தை பயன்படுத்த வேண்டும். எனவே ரோமை நாணயத்தை கொடுத்து அதனை ஷெக்கலாக மாற்றும்போது அதில் கமிஷனாக அதிக தொகையை அவர்கள் எடுத்தார்கள். உதாரணமாக ஒன்றில் ஆறு, ஆறில் ஒரு பங்கு அறுநூறு ரூபாய் கொடுத்தால் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள ஷெக்கல் மட்டுமே கிடைக்கும். மீண்டும் கோவிலை விட்டு வெளியே வந்தால் அந்த ஷெக்கல் பயன்படாது. மீண்டும் அதனை ரோமை நாணயமாக மாற்ற வேண்டும். இதிலும் அவர்கள் அதிக பணத்தை இழந்தார்கள். இவ்வாறு வாங்கும் போதும் கொடுக்க கொடுக்கப்பட்ட போதும் கமிஷன் என்ற பெயரில் ஏழை மக்கள் பாதிக்கப்பட்டதால் இயேசு கோபம் கொள்ளுகின்றார். இன்றைய காலத்தில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் நாம் பணத்தை பயன்படுத்த சேவை வரி, அந்த வரி, இந்த வரி என்ற பெயரில் பல ரூபாய்கள் பிடுங்கப்படுகின்றதோ, அல்லது வெளிநாடு போகும் பொழுது அங்கிருந்து வரும் பொழுது நமது நாணயத்தை நோட்டை மாற்றும் போது கமிஷன் என்ற பெயரில் இழக்கின்றோமோ, அதுதான் அன்றும் நடந்தது. இவைகள் ஏழை எளிய மக்களை, புறவினத்து மக்களின் வழிபாட்டை பாதித்தது. எனவேதான் இயேசு அதிகம் கோபம் கொண்டு அவர்களை அடித்து விரட்டுகின்றார்.
இன்றும் நம் முன்னால் இதுபோன்ற காரியங்கள் நடந்து கொண்டுதானே இருக்கின்றன. நாம் என்ன செய்கின்றோம்? நியாயத்திற்காக குரல் கொடுக்கின்றோமா அல்லது பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? குறிப்பாக ஏழை எளிய மக்கள் நம் மத்தியிலே வாழுகின்றவர்களை பிறர் சுரண்டி அவர்களை அடக்கி அவர்களை அடிமைகளாக மாற்றுகின்ற பொழுது நாம் அவர்களுக்காக குரல் கொடுக்கின்றோமா, கோபப்படுகின்றோமா, அல்லது கதவுகளை அடைத்துக் கொண்டு நாம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போய் கிடக்கின்றோமா? இயேசுவின் சீடர்களாக வாழ்வது என்பது எளிதான வாழ்க்கை கிடையாது. அன்பிற்குரியவர்களை, அவரைப் போல ஏழைகள் சார்பாகவும் அவர்களுக்கு துன்பம் தருபவர்களுக்கு எதிராகவும் செயல்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். ஆனால் இன்று நாம் எப்படி வாழுகின்றோம்? சிந்தித்து பார்ப்போம். நமக்கும் தேவையான கோபம் வருகிறதா அல்லது தேவையற்ற கோபம் வருகிறதா? தேவையான கோபம் சமுதாயத்தை உயர்த்தும், தேவையற்ற கோபம் சமுதாயத்தை அழிக்கும். எனவே நாமும் தேவையான சமுதாயத்தை மாற்றக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வு தரக்கூடிய விதமான கோபத்தை வளர்த்து கொண்டு உண்மைக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக நாம் பாடுபடுவோம். ஆலயம் வியாபார ஸ்தலம் அல்ல, வழிபாட்டு ஸ்தலம். எனவே வழிபாட்டிற்கு எந்த இடையூறும் கொடுக்காத அளவிற்கு நமது ஆலயத்தையும் ஆலயத்தை சுற்றியும் பாதுகாப்போம், பராமரிப்போம், உண்மை உள்ளவர்களாய் வாழ முயற்சி எடுப்போம். இந்த வாரம் உங்கள் அனைவருக்கும் இனிய வாரமாக அமைய உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். May God bless you.